அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த ஐந்தாம் இடத்து சில சிறப்பு விதிகள் சொல்கிறேன், கருத்து கொண்டு பயன்பெறுங்க. இப்போ ஒன்று அஞ்சு ஒம்பது வீட்டு அதிபதிகள் சேர்ந்து கேந்திரங்கள் இருந்தால் அந்த ஜாதகர் குலப்பெருமை மிக்கவராக திகழ்வார். குலப்பெருமையை காப்பாற்றுவார். தம் பிள்ளைகளுடன் நேசமாக இருப்பார். பிள்ளைகளுடன் நண்பர்களை போல பேசி பழகுவார். ஐந்தாம் வீட்டின் ஒன்பதாம் இட அதிபதி இருந்தால் நிறைய தானம் தர்மம் செய்யவராக அந்த ஜாதகர் இருப்பார். ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன் இருந்தால் அந்த ஜாதகர் மருமகன் அல்லது மருமகள் மீது அதிகம் பாசமாக இருப்பார். வாலிப வயதில் யாரையாவது காதலிக்க வேண்டிய சூழ்நிலை அவருக்கு இருந்திருக்கும். ஆனால் பிள்ளைகள் விருத்திக்கு சுக்கிரன் தடை கிரகமாகுவதால் ஐந்தாம் இட சுக்கிரன் கொல்லி போட பிள்ளை இல்லை என்பார்கள். எனவே புத்திர தடை ஏற்படுத்தும். ஆனால் சுக்கிரன் ஒன்று ஐந்து ஒன்பதாம் வீட்டில் இருக்கும்போது நினைப்பதற்கு மேலாக பணவரவை அஞ்சாதகருக்கு வாரி வழங்குவார். ஐந்து ஒன்பது பத்து வீட்டு அதிபதிகள் சேர்ந்து இருந்தால் அந்த ஜாதகருக்கு நிச்சயமாக ராஜயோக வாழ்க்கை உண்டு. ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் சுகபோகங்களை அனுபவிக்கும் சுவாசியாக அஞ்சாதகர் திகழ்வார். ஒன்று ஐந்து ஒன்பது என்பது சஞ்சித கர்மா. நீங்கள் கேட்காமலே உங்களுக்கு கிடைக்க இருப்பது வருமானத்தை யாராலும் தடுக்க முடியாது. ஐந்தாம் இடத்தில் ஏழாம் இட அதிபதி இருந்தால் மனைவி மீது தனியாக காதல் அஞ்சாதகருக்கு இருந்து கொண்டே இருக்கும். பெண் ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் இருக்க அதை சனி பார்த்தால் அந்த பெண்ணின் திருமணத்துக்கு முன் அல்லது திருட்டுத்தனமாக கர்ப்பம் தரித்து அதனால் அவன அவமானப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஆண்களை நம்பி ஏமாறுவாங்க. அதனால் மிகவும் கவனமாக இருக்கணும். இது போல் அமைப்புள்ளவங்க சுபகிரக சேர்க்கை பார்வை இருந்தால் பலன் வந்து மாறுறதுக்கு வாய்ப்புண்டு. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ பெண் ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் இருக்க அதை சனி பார்த்தால் அந்த பெண் மிகவும் கவனமாக இருக்கணும். ஏன்னா இது நடைமுறை வாழ்க்கையில் பொருந்தக்கூடிய அமைப்பு. கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.